இன்றைக்கு வடமாகாணம் வந்து எப்படி இருக்குது? உண்மையிலே சுனாமி வரப்போதா இல்லையா?
இப்படியும் மந்தாரமாக தான் இருந்துச்சு, மப்பு மந்தாரமாக இருந்துச்சு. ஆனால் பின்ன ஒரு 9 மணி இருக்கும்.
அக்காக்கள் வந்து தாண்டி தேஞ்சிடா அந்த காப்பாத்த போன அந்த இடத்துல வந்து 5.5 அடி தண்ணி பாஞ்சு. அதுக்கு வந்து வண்டி நின்று வண்டிக்குள்ள தண்ணி ஏற கஷ்டப்பட்டு போன இடத்துல காப்பாத்த போகணும்னு சொல்லி போய் டக்கு ஓடி போன டிரைவரே பயந்துட்டாரு. எனக்கு பயலாது தம்பி, என்ன பயமா இருக்குன்னு சொல்லி.
இந்த தகரமே பிறண்டு விழுந்து இன்றைக்கு தான் ஒரு பொடியனை பிடிச்சி இந்த காசு தரல. இதை மட்டக்களப்பில் ஏதோ வெள்ளத்தில் பிள்ளையெல்லாம் போயிட்டாமே.
அதான் நான் பார்க்க வந்தேன். என்ன தகரம் இருக்குது? யா, என்ன பிரச்சனை? பிள்ளைகள்லாம் வந்து போய் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
களஞ்சில இருந்து வந்த நேவிக்காரங்கள்ட்ட போட்டு 4 பேரை சேர்த்து கொண்டு போனது வெட்டி சொன்ன பக்கம். அது ஒரு பக்கம் கொண்டு ஒதுக்கி 4 அதுல இருந்த நேவி பாட்டியும் அது ஒரு ஆளை காப்பாத்தான் இவங்க போனவங்க. ஒரு குட்டியில ஒரு தனியாள் வந்து ஏறித்துருங்க, அவங்கள காப்பாத்தான் இந்த நேவி பாட்டி போனவங்க.
அந்த குளத்தருகில் போனோமே நானும் அம்மாவும்.
ஓ, அதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னா நேவிக்காரங்க வந்து போட்ல வந்து ஏத்திட்டு போறாங்க. நேற்று ஒரு ஆளுக்கு பாம்பு அடிச்சுங்க, படத்துல பாம்பு அடிச்சா.
11 மணிக்கு புயல் காத்துன்னு சொன்னாங்க. 11 மணி தாண்டிட்டே.
முதல் பழைய இது சூறாவளிக்கெல்லாம் இருந்து நீங்களே சுனாமிக்கெல்லாம் அப்போ அங்கே இருந்து நீங்கள்?
ஓ
நாங்கெல்லாம் இங்கே நிற்கிறோம், எல்லாமே இங்கே இருக்கு. இங்கே இருந்து எங்களால் அங்கே போகல. அங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஸோ ஏதாச்சும் செய்கிறண்டாலோ இல்லை நிவாரணம் கொடுக்குறண்டாலோ எங்களால் போகலாம். எனக்கு பிறலான் மட்டும்தான் நிற்கிறான். பிறலானாலையும் அந்த ஊரை விட்டு, எங்களோட ஊரை விட்டு வெளியோட வரையில. இதான் உண்மையிலே எங்களோட நிலைமை. சூறாவளி வரப்போதான்ற பயத்தில் ஓடி வந்துருக்கோம். இஞ்சால் நிற்க போகிறோம்.
நில்லுங்களே, கொஞ்ச நேரம் பொறுங்க.
அதான்
இந்த கொண்டு ஒரு சமையல்.
Welcome to RJ with KJ. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், வடமாகாணத்தில் கிளிநொச்சின்ற இடத்துல. நேற்றுலாம் நான் வீடியோ அப்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உண்மையிலே என்னென்னா, நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த காலநிலை மாற்றத்தால் நேற்று நைட், அதாவது இதுவரை இல்லாத மாதிரி ஒரு காற்று வந்து நேற்று இரவு வந்து இங்கே அடிச்சிருந்தது. ஏன் இப்பயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காற்று அடித்து கொண்டு தான் இருக்குது. ஸோ ஆனால் வளமை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக, ஸோ அதோட சேர்ந்து பனிமூட்டமாகவும் இருக்குது. என்னென்னு சொல்லி தெரியல. இந்த காலநிலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை அப்படியே காட்டுருக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நார்மலாக வளமையாக இருக்கிறத தாண்டி இன்றைக்கு கொஞ்சம் காற்று கூடையும் அதை தாண்டி அந்த பனிமூட்டமாகவும் இருக்குது. அதை தாண்டி வந்து நான் நேற்று போட்டிருந்த மாதிரி வந்து மட்டக்களப்பு சைட்டில் மொத்தம் 5 சிறுவர்களோடு சேர்ந்து 2 பேர் உளவியன்றதில் பயணம் செய்யக்குள்ள வந்து நீரில் வந்து மூழ்கி போனவங்கன்னு சொல்லி அதில் இப்போ கிட்டத்தட்ட மொத்தமாக 4 பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க போல். மிச்ச பேரை வந்து இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. அதை தாண்டியும் வந்து இன்னும் 2-3 பேர் வந்து வெளியில் போகிறேன்ட்டு போனவங்க திரும்ப வீடு திரும்பலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸால் வந்து தேடுதல் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வந்து மட்டக்களப்பு நடந்து கொண்டிருக்கிற செய்தி. இன்றைக்கு வடமாகாணம் வந்து எப்படி இருக்குது, உண்மையிலே சுனாமி வரப்போதா இல்லையா, அண்ட் வந்து காற்று வரப்போதா இல்லையான்றது தான் நான் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். வாங்கோ அப்படி வீடியோவுக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து மழை இல்லை, மழை பெய்யலை. இரவெல்லாம் பெஞ்சது, அப்புறம் வந்து இப்போ பெய்யலை. இப்போ வந்து ஒரே அந்த பனிமூட்டம் மாதிரி இருக்குது. பனிமூட்டம் பனி தானே எப்படி இருக்கின்றது. ஒரு போல சூறாவளி அங்கால நகர்ந்து போயிட்டு போகல. இப்போ அடுத்த நாளைக்கு நாளை இன்றைக்கி வந்து இந்தியா சைட் பக்கம் அப்படியே மேலே போய் அப்படியே போய் மேலுக்கு இந்தியா தானே இருக்குது, அது இந்தியா சைட் பக்கம் போகும்ன்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. நியூஸ் சேனல்களில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இந்திய நிலைமை எப்படி இருக்குது வடக்கு மாகாணத்தில் அப்படின்றத வந்து தான் காட்ட போகிறேன். சரி, நாங்கள் வந்து இப்போ எங்கே போக வந்தாங்கடா, முல்லைத்தீவுக்கு போக வந்தாங்க. ஆனால் இந்த பக்கமெல்லாம் பெருசாக அவ்வளோ தண்ணி நிற்கல. ஸோ அப்போ போகிற வரைக்கும் முன்னுக்கு வந்து நம்மளை தெய்வான பாட்டி இருக்கா, அவட என்ன பண்ணாங்க, அடுத்து கேட்கக்குள்ள வந்து சொன்ன வந்து நம்மளை காற்று அடிச்சு கொண்டாந்து இருக்குது தம்பி, நான் இருக்கிறேன் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னவ. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம போய் பார்த்துட்டு தெய்வான பாட்டியை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து வலிக்கிடுவோம். ஓகே, நம்ம வந்து பிறகு எனக்கு டெலிஃபோன் அடித்து பார்ப்போம் இருக்கா வந்து அங்கத்து நிலைமை வந்து எப்படி இருக்குன்ட்டு. ஹலோ ஓம்டா, எப்படிடா இப்போ பிரச்சனை இல்லை?
ஹலோ,
தண்ணி
தண்ணி என்ன இருந்ததை விட ஒரு 1.5 அடி 2 அடி கிட்ட தான் தண்ணி குறைஞ்சிருக்குது. அப்படி சொன்னா இப்ப எப்படி சொல்ற, ஒரு கரையில இருந்துட்டு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி.
ஆ
ஆனா இப்ப அப்படியே தான் இருக்குது. அது வாகனங்கள் போய் வரையில பழையபடி பஸ்ஸுகள் எதுவுமே இல்லை இங்கால,
ஒன்றுமே போகல. இப்போ இந்த யாழ்ப்பாணம் வரணும் பஸ் இல்லையா?
ஒன்றுமே இல்லை. யாழ்ப்பாணம் வரனாலும் பஸ் இல்லை. என்ன சொன்னா நேற்று தான் நான் ஃபோன் பண்ணி, அதான் நேற்று வரல எடுத்து நான் நேற்று வரதுக்கு ஃபோன் பண்ணனா இங்கே மண்ணும்பட்டி சைட் வந்துட்டு ஃபுல்லா தாண்டிட்டான்.
ம்
பஸ் போக்குவரத்து எதுவுமே இல்லை, எல்லாம் தடை செய்தாச்சும்.
ரிங்கோவில் வந்து வரும் வரைகிற மாதிரி தெரியல.
ட்ரிங்கோ வழிதான் வந்துட்டு என்னன்னு தெரியல. ட்ரிங்கோ வழியால என்ன சொன்னா அது கொஞ்சம் மேடுன்றதால அந்த பக்கம் போய் வரலாம்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பொலனறுவை போற வழி வந்து ஃபுல்லா அது பிளாக் ஆயிட்டுது.
ஓ, ஆனால் போன தரம் ரிங்கப்பா தானே மூடிப்பட்டிருந்தது. ஆனால் அது ஒரு வான்கதத்திலிருந்து தானே மூடல. என்ன?
ஓ, அங்கன்ற பிரச்சனை அவடத்துல சொன்னா அந்த இது எங்க வாகரை சைட் என்ன, அந்த வாகரை சைட் ரோட்டு தான் என்னன்றது தெரியாது.
ஓ
அதுவும் தான் இருக்கும், அதுவும் கரை.
அது என்ன விளக்கம் சொல்லி தெரியாது. இப்போ நம்ம ஊர்லேருந்து வெளியில் ஒருத்தையுமே போயிடல. அது இப்போ எல்லாருமே அப்படியே முடக்கப்பட்டு இருக்காங்களோ?
இல்ல, ஊர்ல இருந்து ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னா நேவிக்காரங்க வந்து போட்ல வந்து ஏத்திட்டு போறாங்க.
ஆ
நேற்று ஒரு ஆளுக்கு பாம்பு அடிச்சுங்க, வளத்துல பாம்பு அடிச்சு அவங்கள வந்துட்டு போட்ல வந்து ஏத்திட்டு போனவங்க. இல்லைன்னு சொன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு ஒரு நேரம் ஒரு டிராக்டர் போய் வருது.
ஆ
சும்மா அவங்க டிராக்டர் அவங்க தேவைக்கு போயிட்டு வராங்க அந்த களஞ்சிரி பக்கம். அப்ப அதுல இங்க இருக்கிறார்கள் ஓடி போய் ஏறி அங்க போய் இறங்கி அப்புறம் அங்க இருந்து ஒரு டிராக்டர் வந்து அங்க இருந்து மாறி வந்தாங்க.
இப்போ டிராக்டர் மட்டும்தான் போகுது.
மற்றபடி
இப்போ அந்த டிராக்டரில் கவுண்டர் தெரியும் தானே உனக்கு அங்கே? அதே மாதிரி இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த எந்த அளவுக்கு தண்ணி போகுது? மெஷினை தாக்குற அளவுக்கு போகுது.
ஓ அக்காக்கள் வந்து தாண்டி தேஞ்சிடா அந்த காப்பாத்து போன அந்த இடத்துல வந்து 5.5 அடி தண்ணி பாஞ்சு.
பா 5 அடி தண்ணி.
5.5 அடி தண்ணி.
இது நம்ம வந்து வளமே போகிற அந்த இதுதானே, அந்த அந்த பாலம் கழிஞ்சு போகிற அந்த கொங்கர் ரோடு தானே.
அதாவது பட்டர்பட்டோ பெரிய ஒரு ரோட்டு, அதுல வந்து 5.5 அடி தண்ணி பாயுது.
இப்போ என்ன கொடுமைடா. இப்போ நானும் வரையில நீயும் வரையில.
5 அடி நானும் வரல நீயும் வரல, அது டிராக்டரே இழுக்குதுடா. நான் சொன்னேன் அக்கா ஜாக்கலாண்டு வண்டியில அந்த அதுக்குள்ள வந்து வண்டி நின்று வண்டிக்குள்ள தண்ணி ஏற கஷ்டப்பட்டு போன இடத்துல காப்பாத்த போகணும்னு சொல்லி போய் மிஷின் போனா டிராக்டர் ஓடி போன டிரைவரே பயந்துட்டாரு, எனக்கு போயலாது தம்பி என்ன பயமா இருக்குன்னு சொல்லி.
ஓ அதான் இப்போ.
அந்த மிஷின் இழுக்குது வந்து
ஓ அதே மாதிரி வந்து என்ன பிரட்டி விட்டு தானே மிஷின் என்ன செய்யல, ஒன்றும் செய்யலை.
அது ஒண்ணும் செய்யல. இப்போதைக்கு போய் வரக்கூடியன்னு சொன்னா அந்த போட் மட்டும் தான். அதுவும் முந்த நாள் வந்துட்டு களஞ்சில இருந்து வந்த நேவிக்காரங்கள்ட்ட போட்டு 4 பேரை சேர்த்து கொண்டு போனது வெற்றி சொன்ன பக்கம். அது ஒரு பக்கம் கொண்டு ஒதுக்கி 4 அதுல இருந்த நேவி பாட்டியும் ஒரு 10க்கு மேல ஏறி இருந்தாங்க. போட் ஒரு பக்கம் அடிச்சு போயிட்டு
போட்டு இல்லையே, ஓட்டு அடிச்சுட்டு போயிட்டு.
திரும்ப அது அது ஒரு ஆளை காப்பாத்தான் இவங்க போனவங்க. ஒரு குட்டியில ஒரு தனியாள் வந்து ஏறி திருங்க அவங்கள காப்பாத்தான் இந்த நேவி பாட்டி போனவங்க. அப்ப அவங்களையும் இழுத்து கொண்டு ஒரு பக்கம் ஒதுக்கிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு திரும்ப இன்னொரு நேவி டீம் போய் தான் வந்து எல்லா பேரையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து.
இப்போ எத்தனை போட் வேலை இது இப்போ நம்ம ஏரியாவில்?
ஒன்று வந்துட்டு நேவிக்காரங்கள்ட்ட போட்டு வந்துட்டு வேலை செய்யுது, ஒரு பக்கம் போய் போய் வருது. இன்னொரு வந்துட்டு சாணக்கியன் அவர் ஒரு போட்டை வந்து இறக்கிருக்கிறார், அந்த ஒரு போட் வேலை செய்யுது. 2 போட் வந்து வேலை செய்யுது. ஆனா எனி டைம் இல்ல, இருந்து இருந்துட்டு தான் போய் போய் வருது. ஏன்னா அர்ஜென்டா நாட்கள் வந்து ஏத்தி ரெண்டா மட்டும் தான்.
வேற எந்த ஏரியா வந்து அந்த சித்தாண்டி ஏரியால இருந்து எல்லாமே தண்ணியில் மிதக்கு.
அதெல்லாம் பிளாக் ஆயிருக்கும். அதெல்லாம் நம்மட பகுதி தாழாத போக கூடாது, தாழ்ற பகுதி உள்ளது.
ஓ அதான்
அது முறக்கட்டாஞ்சன் அந்த ஏரியாவெல்லாம் வந்துட்டு இப்ப தாண்டிருக்கும்னு நினைக்கிறேன். அது
என்ன வீட்டுக்கு அரவாசி மட்டத்துக்கு எல்லாம் தண்ணி வந்த மாதிரி வீடியோ டிக்டாக் வரல கிடக்கு.
அதெல்லாம் டவுன் ஏரியா தான், அந்த சைடு தான் வந்து அங்காலதான்.
ஐயோ கடவுளே.
அதாவது கடலை அண்டின பக்கம் அங்கால கடவுள் அங்கால முறக்கட்டாஞ்சன் அந்த பக்கம் கடல் அண்டின பகுதி இருக்கிற ஏரியாவெல்லாம் முழுக்க முழுக்க ஃபுல்லா தாண்டிட்டு கூட தாண்டிட்டு. ஆனா நம்ம பக்கம் கொஞ்சம் மேடுன்றதுனால சுத்தி வளைச்சு தாண்டிட்டு நடுவுல குட்டி நம்ம ஏரியா இருக்கு தீவு மாதிரி.
ஓ அதான் அதான் இந்த பின்பக்கம் தான் நம்மள அந்த பின்பக்கம் அந்த சவுக்காலையெல்லாம் இருக்கு இல்லை, அந்த காலையில் போயிடல ஒன்றும் செய்தா.
அப்படி இருக்கு. அதுக்குள்ளாலேயும் வந்துட்டு ரெட்டையடி ஆலமரம் தாண்டி அதுவும் வந்துட்டு கிட்டத்தட்ட 4 அடி கிட்டே என்ன தண்ணி போகுது. நேற்று நான் பெட்ரோல் அடிக்கிறதுக்காக வேண்டி அந்த வழியில போயிட்டு திரும்ப வரும்போது நேற்று ஈவினிங் வரும்போது பைக் நின்று அதுக்குள்ள நின்று அப்புறம் தள்ளிட்டு வந்து
ஓ my God.
பின்வழியால கொஞ்சம் போகலாம், பின்பழியால கொஞ்சம் போகலாம். அதாவது ஊருக்கு பின்பழியால போகலாம் கொஞ்சம்.
அந்த வழியெல்லாம் போகலாம். ஆனால் அது அவ்வளோ பெருசாக தாக்கம் இல்லை. ஆனால் அங்கேருந்து வெளியில் போகிறேன், இப்போ டவுனுக்கு போகிறேன்டா என்ன செய்கிற மட்டக்களப்பு
டவுனுக்கு போறேன்னு சொன்னா உண்டு மண்முனை வழியெல்லாம் போகணும். மண்முனை வழியாலையும் டிராக்டர் மட்டும்தான் வேலை செய்யறதா சொன்னாங்க. வங்காளையும் பஸ் ஓடல. என்ன சொன்னா நம்மட ஊர்ல ஒரு அக்கரைப்பத்து டு மட்டக்களப்பு பஸ் ஒன்று வந்து போறது. அந்த பஸ் அந்த சிட்டி பஸ் இப்ப அந்த 5-6 நாளா நம்ம ஊர்ல அங்க கிடக்கு. அதுவும் போயெல்லாம் கிடக்கு, ஊர்ல கிடக்கு மறிபட்டு
ஊரில் கிடக்கோட.
ஊர்ல கிடக்கு, புளியடியில கிடக்கு.
ஓ my God. ஆஹா, மழை பெய்யுது, மழை பெஞ்சோன்னு இருக்கு.
மழை இப்ப இல்ல, இந்த மழை கொஞ்சம் பெட்டா பறஞ்சிட்டு காத்து மட்டும் அடிக்குது
இங்கே இப்போ நேற்றுலாம் மழை பெஞ்ச அப்புறம் இரவு காற்றடிச்சிச்சு, இப்போ இன்றைக்கும் காற்றடிச்சிச்சு, அப்புறம் இப்போ மழையை காணல, ஆனால் பனி பெய்யுதுடா.
இங்க. நேற்று இங்கேயும் அப்படித்தான் ஒரு சாய் சாம்பல் பறக்கிற மாதிரி பனி பெய்யுற மாதிரி தான் இருக்குது அந்த மூசாப்பு. அந்த அந்த ஒரு வித்தியாசமான கிளைமேட் உண்டு.
ஓ சரி, இலங்கை அழிய போகுது, கவனமாயிரு.
நான் இஞ்சால மேட்டு பக்கம் முடியக்கு ஓடி ஒளிச்சிருவேன். திக்கோட அங்கால பக்கம் போனா மேடுதானே. ஆனா அங்கால பயப்படணும். அங்கால இங்க வான்கதவுகள் திறந்துட்டு ஆண்ட முதல்ல அடிச்சு வர ஏரியாவா தான் இருக்கு.
இந்தியாவில் பிரச்சனை இல்லை, இந்தியாவில் ஒன்றும் இல்லை, நாங்கள் நிற்கிறது சேஃபாக தான் இருக்கு.
இங்க சுத்தி வளைச்சு இப்ப நடுவுல எதுவுமே தான் இருக்கு. முதல்ல ஏறு நைட்டோட நைட்டா முதல்ல ஏறுற மாதிரி தான் இருக்கு.
முதல்ல உங்களை வீடு முன்னுக்கு இப்போ அந்த தண்ணி வந்துருக்குமே.
ஓ அது நின்றது ஓடிட்டு இப்ப காஞ்சிட்டு. ஏன்னா இந்த காலையில இருந்து மழை பெய்யல, நைட் எல்லாம் மழை பெஞ்சது, காலையில இருந்து மழை பெய்யல. மழை பெய்யாம விட்டா தண்ணி வடிஞ்சு லேசா ஓடுதுடா. அந்த ஆத்தோரம் இருக்கிறார்கள்ட்ட அவ்வளவு பேர் வீடு தான் அப்படி கிடக்குது. ஆனா நடுவுல இருக்கிற அந்த கொஞ்சம் குட்டியா இருக்கிறார்கள்ட்ட வீடு எல்லாம் எங்க வீட்டெல்லாம் காஞ்சி நிலமெல்லாம் இப்ப மழை பெய்யாத அளவுக்கு அப்படி காஞ்சி போயிருக்குண்டா. இப்ப
பயப்படாத பின்னேரம் பயப்படாத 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 பின்னேரம் பேயும்.
அப்படி இருக்கு. ஆனா வெளியில போனா தண்ணி.
என்ஜாய்.
நீதான் அனுப்ப போற இப்ப என்ன இப்ப பெய்ய கூடாண்டு நேர்ந்துங்கடா, அப்பனா நீங்க ஊர் வந்து சேரலாம். பெய்யணும்னு சொல்லி வேண்டியதுங்கன்னு சொன்னா இருக்க இருக்க இன்னும் கூடும்.
போமாடா. ஆனால் இஞ்சாலண்டா உயிரை தப்ப வைக்கலாம்டா. என்னன்றா வாங்க வார அந்த கேஸ் பிரச்சனைகள் இருக்கு, எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஐயோ கடவுளே,
பிரச்சனை.
வரவும் வேணாம் வரையும் இல்லை, என்ன இரண்டு தெரியும் அவளுக்கு. சரி ஓகே, அவன் பாதுகாப்பாக இருங்கோ.
சரி ஓ சிச்சுவேஷனை பாருங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு. இங்க வெளியூரத்தையும் போவீங்களா வரையுங்களா?
ம் சரி ஓகே, பார்த்துருங்க.
நிக்கிறோம். Okay okay.
இதெல்லாம் சொன்னது கேட்டிருப்பீங்க. உண்மையாக வந்து அம்மாக்களும் இப்படி தான் சொன்னவங்க வந்து ஊரை விட்டு வெளியில் போயிடாது. இப்போ எங்களோட அத்தான ஒரு ஆளுக்கு வந்து வருத்தம் சீரியஸ் உலக ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. அப்போ அம்மா பார்க்க போகிறதுக்காக வந்து நேவி போட்டில் தானே போனவங்க.
அப்போ உண்மையாக வந்து இதான் நிலைமை பெட்டிகளவுக்கு. நாங்கள் இங்கேருந்து போயில்லாத நிலைமையாக மாட்டுப்பட்டிருக்கோம். போன தரம் வந்து அந்த ரிங்கோ சைடில் இருக்கிற அந்த ஏரியா வந்து கடுமையாக தாண்டி இருந்தது. அந்த ஏரியாவால் போகவே இல்லாமல் இருந்தது. நாங்கள் வந்து நேரத்தில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஏரியா மக்களுக்கு நிவாரணம் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எல்லாம் இங்கே நிற்கிறோம், எல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து எங்களால் அங்கே போகல. அங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஸோ ஏதாச்சும் செய்கிறண்டாலோ இல்லை நிவாரணம் கொடுக்குறண்டாலோ எங்களால் போகலாம். எனக்கு பிறலான் மட்டும்தான் நிற்கிறான். பிறலானாலையும் அந்த ஊரை விட்டு, எங்களோட ஊரை விட்டு வெளியிலோட வரையில. இதான் உண்மையிலே எங்களோட நிலைமை. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இந்தியாவில் பக்கம் வந்து வடமாநில பக்கம் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அந்த மாங்குள ஏரியா சைடு வந்து அந்த பக்கம் தான் ஏதோ ஒரு அந்த குளத்தில் வாங்க திறக்கப்பட்டதால் கொஞ்சம் அந்த தண்ணி அடித்து கொண்டிருக்கின்ற மாதிரி சொன்னவங்க. மற்ற வந்து வவுனியாவிலையும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கான். அதை தாண்டி வந்து யாழ்ப்பாணத்தில் தான் அந்த நல்லூர் ஏரியா எல்லாம் வந்து அப்படியே தண்ணியில் மூழ்கப்பட்டிருக்கு. மற்றபடி என்ன நிலவரம்னு சொல்லி தெரியல. ஒரு இடமும் நாங்களும் வழியில் பயந்து போகல, அதுதான் பிரச்சனை. போனால் சம்டைம் என்ன நடக்குமென்ட்டு எங்களுக்கு தெரியாது. பார்ப்போம், தண்ணி கொஞ்சம் வடிஞ்ச பிறகு தான் வந்து போகணும். இப்போ வந்து நான் தெய்வானை பாட்டின்ற ஏரியாவுக்கு வந்தாச்சு, காட்டு ஏரியாவுக்கு வந்தாச்சு. இஞ்சால பெருசாக ஒன்றும் காணலை. இல்லாட்டி அந்த அந்த வாய்க்காலில் வந்து தண்ணி ஃபுல்லாக நிரம்பி போகும். இப்போ அதெல்லாம் ஒன்றும் காணலை. இதில் அந்த கான் இருக்கிறதால சரியாக அது வடிஞ்சு அப்படி அந்த குளத்துக்கு போயிடும் போல தண்ணி. ஆனால் பாட்டி என்ன செஞ்சு கொண்டு இருக்கான்னு சொல்லி தெரியலை. ஒருக்கா பாப்போமால. இஞ்சால பிரச்சனை இல்லை போல. நாங்கள் அந்த கடும் மழையில் அந்த மட்டும் சொல்லி சொன்னால் இது ஃபுல்லாக தண்ணி போய்க்கொண்டே இருக்கும். ஆனால் இப்போ இந்த தண்ணியை காண எல்லாம் வடிஞ்சு ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பாட்டி சேஃபாக தான் இருக்கிறா. காற்றும் வந்து அவ்வளோவா இப்போ இங்கே அளவுக்கு அடிக்கலை. ஆனால் அந்த ஃபுல்லாக அந்த பனிமூட்டமாக இருக்குது. அது ஃபோனில் தெரியுதோ தெரியாது, அப்படியே காட்டடா. அப்படியே கொஞ்சம் அந்த பனிமூட்டமாக இருக்குது. இந்த தூரத்து இடங்கள் தெரியாது, அந்த வெள்ளையாக தெரியும் பாருங்க. ஸோ அது வந்து எல்லாம் பனிமூட்டம். அது இந்த இடத்துலையும் இருக்கு. ஆனால் வந்து ஃபோனில் தெரியுது இல்லை. அது நார்மலாக என்ன பாட்டி ஆடுவதெல்லாம் ஆள் இல்லை போல. முடிஞ்ச வரை எல்லாரும் அவதானமாக இருங்கோ, அதான் மெயின். ஏன்னு சொல்லி சொன்னால் திடீரென்று வந்து என்ன ஒன்று நடக்கலாம். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருங்கோ எல்லாரும். நான் நிறைய பேர் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தவங்க, நீங்களும் அங்கே சென்று சுற்றாதீங்கோ, சரியாக இருங்கோ, வீட்டில் இருங்கோ அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னவங்க. நாங்கள் நிற்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இல்லைன்றதால நாங்கள் வந்து வெட்ட கிளம்பக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் தான் வெளியில் போகிறோம். நைட் கூட நாங்கள் வெளியில் நின்று நாங்கள் காற்றடிச்சு கொண்டு இருந்தது. அப்போ பயந்து வைத்தோம். சம்டைம் திடீரென்று சூறாவளி வரப்போ ரெண்டு சொல்லி அப்போ நான் என்ன போகண்டா போகண்டாண்டு. சரி நானும் ட்ரைவ் பண்ணி கொண்டு வந்து அப்புறம் ஒரு மாதிரி பைத்தமாக நான் அவ்வளோ பெருசாலாம் காற்று அடிக்கலை. சரி ஆள் கண்டுட்டாண்டு கண்டுட்டாண்டு.
பாட்டி என்ன சூறாவளி வர போதான்னு சொல்கிறாங்க.
பாட்டி இருக்கிற இடத்த எப்படா சூறாவளி வந்திருக்கு?
பாட்டியை சூறாவளி அப்புறம் என்ன
சூறாவளியை சொல்லட்டி அடிச்சிருவா.
என்ன நீங்கள் சமைக்கிறீங்களே? சமைக்கிறீங்களா?
சமைக்கிறதுதான். வா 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 வா.
இங்கே ஒரு ஆள்
ஹாய், நல்லா கிடக்கு. என்ன செய்றீங்க?
அவங்க அதான் இருக்கும். அப்படிங்க, அது என்ன பிரச்சனை இல்லை. என்னண்டா சூறாவளி வரப்போதான்ற பயத்தில் ஓடி வந்துருக்கோம். இஞ்சால் நிற்க போகிறோம்.
நில்லுங்களே, கொஞ்ச நேரம் பொறுங்க.
பதம்
இந்த கொண்டு ஒரு சமையல் அதான் பார், கடவுள்னா சத்தியமா கடைக்கு போய் வரைக்கும் யோசிச்சேன்.
என்னண்டு
இல்லை இவனுங்க வாரானுங்களோ என்னவோ தெரியல. இரவு கிசு போன எடுத்துச்சு எனக்கு 11 மணி.
என்னண்டு கோலத்துக்காக என்ன நடந்தது?
அங்கே மட்டக்களப்பில் ஏதோ வெள்ளத்தில் பிள்ளையெல்லாம் போயிட்டாமே.
யா என்ன பிரச்சனை? பிள்ளைகள்லாம் வந்து போய் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
ம்
இப்போ என்ன பிரச்சனை? பிள்ளைலாம் இருக்கானே லண்டன் போனவன் ஊருக்கு திரும்ப வரையில நிற்கிறேன்.
ம் ம்
ஏன்டா வளைச்சு அப்படி தண்ணி எங்களோட ஊரை வளைச்சி நிற்கி தெரிந்தா நீங்கள் வந்தீங்களா தானே ஊரை வளைச்சி. இஞ்சால பக்கம் வந்து சூறாவளியா பண்ணுறாங்க, பிறகு வந்து சுனாமி வரப்போதுன்றாங்க. என்னன்னு சொல்லி ஒன்றும் தெரியும்.
சுனாமி வராது வராது வராது.
ஏன்னு சொல்கிறீங்க?
கொஞ்சம் ஒரு வாரம் கறியை
ஆ என்ன வைக்கல?
செமந்தி மீன்
ஆ நாங்கள் சாப்பிடுதோம் தான் வந்தோம்.
அந்த கதை இருக்கக்கூடாது.
உள்ள உண்மையாக தான். என்ன
இல்லை, ஒரு கோப்பையில் சோறு வாங்கினாலும் சாப்பிட்டுட்டு வெளிக்கிடுங்க.
சாப்பிடுத மாட்டி இப்போ சாப்பிடுதான் கடைக்கு போயிட்டு வந்தாங்க. உங்களை தான் பார்த்து போண்டு வந்தாங்க. என்னம்மா நிலப்பாடு இஞ்சால பக்கம் இருக்குன்னு சொல்லி. என்ன
அது கீரை,
ஏன் கீரை இந்த இதுக்குள்ள?
அது தக்காளி பழம் குழம்பு, செமந்தின்னு தக்காளி குழம்பு.
ம்
அப்போ கீரை வரண்டா அந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கூடி போயிட்டு அதுக்க வச்சு மூடுனா சரி. ஆ சரி,
முன்னா கீரை கீரை அப்படி பற்றி போகாத.
அது பத்தாது.
இது என்ன டிஃப்ரெண்டாக இருக்கு? கீரை வந்து பொறிக்கிற மாதிரி இருக்கு. என்ன
என்னது
கடைசியாக கோழி முட்டை விட்டுருக்கு பாரு,
கடைசியா விட்டா முதலாவதா விட்டதா?
கடைசி.
என்ன இந்த அளவு முட்டை?
ம்
இது என்ன இந்த முட்டை? காக்கா முட்டையா? காக்கா முட்டை மாதிரி இருக்கு. காக்கா முட்டையை கொண்டு வந்து தெரியா?
காக்கா முட்டையில் கோழி விட்ட முட்டை தான்.
இப்ப இல்ல, கடைசி முட்டைண்டா என்ன விலங்கல் எங்களு கடைசி முட்டைன்னு சொன்னா?
இப்போ அடக்கத்தை போகுதில்ல, அடக்கத்தை அடை வைக்கிறதுக்கு முந்தி இந்த முட்டை விடும்.
இது நீ அடை வைக்க போகுது என்ன?
ஆ இனி வந்து இந்த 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 முட்டை வச்ச கோழி வந்து அடை வைக்க போகன்ற அர்த்தம் என்ன?
ம் ம்
இப்போ இதே நாங்கள் வைக்கல.
இருக்கட்டும், அந்த கோழி இப்போ வரும் அடை கத்தி கத்தி. அப்போ முட்டை வாங்கி வைப்போம்னு இந்த காற்றுக்கு வச்சும் சரி வராது.
எத்தனை நாள் அதில் வரைக்கும்? 20
22 நாள், 21க்கு பறிச்சிரும்.
பொறிச்சது.
22க்கு தரேன், 23 24 இருக்கு.
எத்தனை முட்டை வைப்பீங்க?
ஒரு நேரத்தில் எத்தனை மணி?
ஒரு 7 அப்படி தான் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சோம்னா இந்த காற்றுக்கு சரி வராது.
சரி, நார்மலாக காத்தடிச்சது இல்லை நைட்?
இந்த நைட்டு அடித்தது நான் அந்த நேரம் உட்காந்துருக்கிறேன், சாப்பிடவே இல்லை. கிசு கேட்டேன், சாப்பிட்டியா பாட்டிமான்னு. ஓ சாப்பிட்டேனே நேரத்துக்கே.
சும்மா இல்லைங்க நீங்கள்.
நான் உட்காந்துருக்கிறேன்.
ஆ
உட்காந்து யோசிச்சு கொண்டிருந்தேன். என்னென்னா பிறகு தான் கிசு சொன்னால், அப்படி அங்கே மட்டக்களப்பு பக்கம் நம்மளோட வீடு பக்கமெல்லாம் தண்ணியா.
ஓ சரியா தண்ணி அந்த பக்கம் எல்லாம் போயிடல. இப்போ எங்களை வீட்டு வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. ஆனால் வீட்டை வர இல்லை இன்னும்.
ம்
எங்களை வீடு பக்கத்து வீடு எல்லாம் வந்து ஃபுல்லாக தாண்டிட்டு போகிறேன்.
அந்த குளத்தருகில் போனோமே நானும் அம்மாவும்.
ஓ அதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
அப்போ அந்த வீட்டுக்காரவங்க
வீடுகாரர்கள்லாம் அவங்களோட வீட்டிலலாம் இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதான். எல்லா சாமான் எல்லாம் வந்து மேலே மேலே தூக்கி வச்சாங்க. பக்கத்து பக்கத்து வீட்டில் கொண்டு வச்சிருக்காங்க.
ம்
அவங்க எல்லாம் எங்களோட வீட்டை வந்து நிற்கிறாங்களா பக்கத்து பக்கத்து வீடுகளில்.
அப்போ என்னத்தான் செய்ய போகிறீங்களோ தெரியல.
தெரியும்.
இவனைத்தான் கேட்டேன், இவனை தண்ணி கிண்ணிக்கு விட்டுறாங்க பாட்டிமான்னு.
ஓ நாங்கள் பார்த்தோன்னா இந்தியாவில் பக்கம் போன வாரம் மரக்குள்ளலாம் தண்ணி நின்று தானே தண்ணி போய் கொண்டு வந்து.
ஓ
அப்போ தொடர்ச்சியாக 3 நாள் மழை பெய்யுது, எல்லா இடம் வெள்ளம் பண்ணுறாங்க. இந்தியாலையும் வெள்ளம் வந்து தெரியா, நீங்கள் சில டைம் தண்ணியில் மிதக்கிறீங்களோ தெரியான்னு பார்க்க வந்தேன்.
ஏன்டா ஏன்டா நான் மிதக்கணுமாடே ஆடி.
நீங்கள் மிதக்க தேவையில்லை, அதான் பாதுகாப்பாக இருக்கீங்கன்னு ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும்.
ம்
இல்லை
நான் கடவுளேன்னு பாதுகாப்பாக இருப்பேன். நான் அப்படி தண்ணியில் மிதந்தாலும் நீங்கள் லண்டன் அத்தனை பேர் 6-7 பேர் நிற்கிறீங்க.
நீந்தியனா வந்து காப்பாற்ற முடியும்.
அப்புறம் அதை விட
எங்களை யாரு காப்பாற்றுற நிலைமையில இருக்கு. இப்போ ஊருக்கு போயிடலாம், நானும் அவனும் இங்கே வந்திருக்கேன் அவன் நிலைமையில இருக்கு.
ஆறாறு
அவனும் பிற அந்த தெரிந்தானே அவன் லண்டனும் குண்டப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து போனவங்க.
ஓ குண்டப்பாவும். ம் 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 ம்
அந்த கேஸ் பிரச்சனையாக போகணும்னு சொல்லி போனவங்க. அப்போ திரும்ப வரையில்லாமல் ஆகல் மாட்டு போயிட்டு அடுத்த நாளோட கேஸை முடிச்சுட்டு திரும்ப அவங்க வீட்டுக்கே போயிடலாமல் ரெண்டு பேரெல்லாம் மறைவிட்டு அப்புறம் ஒரு மாயா போய் சேர்ந்துட்டாங்களா வீட்டை.
ம்
இப்போ வீட்டிலேருந்து வெளியில் ஒருத்தரும் போயிடல. ஒருத்தரும் எங்களோட ஊர் தெரியும் தானே, எங்களோட ஊர் வந்து வளர்ச்சி ஆரம்பிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்களோட ஊர் மட்டும் இல்லை, நிறைய இடங்கள் வந்து இருக்குது.
ஆறா இருக்கு.
இந்த சின்ன பிள்ளையில ஏற்றி போன மிஷின் பட்டியெல்லாம் அப்படி கவுண்டர்
ஓமா அதான் எனக்கும் சொன்னார்.
கவுண்டர் வந்து இருக்கான்.
அப்போ இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
அதான் இப்போ என்ன விளக்க வேண்டியது வரி இல்லை. இப்போ நீங்களே சொன்னீங்களே சுனாமி வராது எப்படி சொல்கிறாங்க, அப்படி தான் இப்படி தான் நம்ம நம்பாமல் இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க எச்சரிக்கையாக இருங்கன்னு.
11 மணிக்கு புயல் காற்றுன்னு சொன்னாங்க. 11 மணி தாண்டிட்டேன்.
இன்றைக்கு இப்போ 11 மணிக்கு ஆறு சொன்னோம்.
ஆ இங்கே இந்த இதில் ஃபோனில் கிடக்குன்னு சொன்னாங்க. ஆனால் 11 மணி தாண்டிட்டு.
நீங்கள் முதல் பழைய இந்த சூறாவளிக்கெல்லாம் இருந்த நீங்களே சுனாமிக்கெல்லாம்?
ஓ
அப்போ எங்கே இருந்த நீங்கள்?
இங்கே தான் இருந்தோம், இந்த வீட்டில் தான் இருந்தோம்.
இங்கே வரல உண்டு வேணே.
இந்த வீட்டில் தான் இருந்தோம். அப்போ இவங்களோட அப்பா சின்ன ஆள், இந்த அந்த போகிற ஆள் எல்லாம் இங்கே சேர்ந்து அங்கே ஆனரவில் வேலை செஞ்சுட்டு பொடியும் இன்னொரு ஆளுகிட்ட தான் ஒரு கலசம் வாங்கி போட்டு கொண்டு வந்தது.
ம் ம் ஆ
அப்படி ஒரு அந்த அப்போ கல்யாணம் முடிக்கல, சின்ன பொடியன் தானே, சும்மா இருக்க மாட்டியா.
ஆ ம் ஆ
அப்போ வர நான் தனியாக நான் குளத்து வேலைக்கு போயிட்டேன். குளம் கட்டுனாங்க, குளத்து வேலைக்கு போயிட்டு வர்றேன்.
சரி, சூறாவளி டைமு
ஓ இப்படியும் மந்தாரமாக தான் இருந்துச்சு, மப்பு மந்தாரமாக இருந்துச்சு. ஆனால் பின்ன ஒரு 9 மணி இருக்கும், 9 3 மணியோ 9 மணிக்கோ அடிச்சிட்டு.
அடிச்சு.
ம்.
எப்படி அடிச்சு?
ஆனால் அந்த இங்கே சாடையான மழை தான், அங்கே தான் மழை ஆனரவு பக்கம்.
எங்கே அங்கே வந்து நல்லா அடிச்சது என்ன?
ம்.
இங்கே அளவுக்கு நார்மலாக தான் அடிச்சு.
இல்லை, இங்கே நார்மலாக இதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மப்பு மந்தாரமாக தான் இருந்தது.
அப்போ இங்கே வந்து நிற்கலாம் போல.
இல்லை, நான் ஒன்றும் நிற்க தானேடா சொல்கிறேன் உங்கள் எல்லாரையும். ஆ ஆனால் இவன் முகம் சரியில்லை, இவன் தச்சமே உன்னை இழுத்து கொண்டு போயிடுவான் போல்.
இந்த அதுதானே.
நானா அவன் தான் போய் அந்த என்ன கூப்பிடுத்திருக்கா.
ஆ ம். ஏண்டா ஏண்டா நீ
இல்லை, அம்மா விட்டு பிரிஞ்சிருக்கிறா. அம்மா என்ன வேணும் தெரியுமா?
ஆ
சாகரண்ட எல்லாரும் சாகலாம், இங்கே வாண்டு பார்த்தீங்களா?
ஆ
நீ மட்டும் தப்புறா பிரச்சனை இல்லை, நாங்களாம் சாகரம் இல்லை இல்லை, சாகரண்ட எல்லாரும் சாவும், நீயும் சாவும் வா ஆண்டு கூப்பிட்றா அம்மா.
ஆ. ஓ அம்மா உண்மையிலே அப்படித்தான் சொல்லும். ஏன்டா நீ அந்த நூலை அவுத்து வீசுன?
இந்த நூறு ஏன் என்னதுக்கு அது
ம். இல்லை, அந்த நூல் நல்ல மேடம்.
உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது உங்களுக்கு?
ஓ அம்மா, எனக்கு அங்கே வரைக்கும் சரியான வருத்தமாக இருந்தது உடம்பெல்லாம்.
ஆ
நான் அந்த உங்களுக்கு சொல்லி காட்டல, ஏண்டாண்டா நீங்கள் மன வருத்தப்படுவீங்க தானேன்னு. ஆனால் பிறகு அம்மாட்டையும் சொல்லலை, உட்காந்துருந்தேன். வாங்க பாட்டி சாப்பிடுவோன்னா, நான் என்ன சாப்பாடு வேணாமண்ணே, நான் இருக்கிறேன்னு.
உள்ளுக்கு ஒரு வெண்ணிய.
பிறகு தான் சொன்னிச்சு, வாங்க பாட்டி 500 ரூபா காசு தான் நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்தோம். ஆனால் சட்டப்படி ஆள்
ஓ நம்ம கொடுத்தனா வீட்டை வச்சு அந்த சாத்திரமா தவறானே
மாமா போனங்க, மாமா போனங்க.
அந்த ஆள் திருமண ஆளுன்னு தான் நினைக்கிறேன்.
போன இல்லை என்னண்டு திறமான ஆளுன்னு.
திருமண ஆள்
ஏ புறம் என்ன இது வேலையை ஸ்டார்ட் பண்ண இல்லையா?
பண்ணுவோம், தடிகள் வெட்டணும். மழை இன்றைக்கு தான்டா ஓஞ்சிருக்கு.
ஓ, தொடர்ச்சியாக மழை பெஞ்சு கொண்டு இருந்தது.
ம்.
ஆனால் இன்றைக்கு ஓரளவு
இன்றைக்கு தான் இந்த தகரமே பிறண்டு விழுந்து இன்றைக்கு தான் ஒரு பொடியனை பிடிச்சி காசு தரல. இதை
அதான் நான் பார்க்க வந்தேன். என்ன தகரம் இருக்குது, இதுவும் தகரம். சம்டைம் காற்றுக்கு அடிச்சிச்சோ நோமலா.
காற்று அந்த பின் தகரத்துக்கு ஒரு பின் வாங்கி போடத்தான் வேணும் சிவா. என்ன செய்கிறது, போடணும்.
ஏ
அதெல்லாம் தெரிஞ்ச ஆக்களை தான் விடணும். இதை நான் தனியாக செய்கிற வேலை இல்லை தானே.
இல்லை, இங்கே ஓரளவு பிரச்சனை இல்லைண்ணே, எல்லாம் ஓகே தான் இருக்கு.
சாவச்சேரியிலேருந்து ஒரு அம்மா எடுத்து காய்ச்சா நேற்று, பாட்டியம்மா நான் கொஞ்சம் சாமான் சேகரிச்சுக்கிட்டு தான் வருவேன், நானும் உங்களை மாதிரி தான், ஆனால் உங்களை பார்க்கணும் பாட்டியம்மா.
ஆ பார்க்கணும் பார்த்தீங்களா அப்படி. அதான் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் போய் முல்லைத்தீவுக்கு போக போகிறோம். அப்படியே போய் என்னமான்னு சொல்லி பார்க்க போகிறோம் நாங்கள் நிலப்பாடு.
ஏன்? ம் ம்.
அப்போ இதில் போக்குள்ள இப்போ இதை உங்களை பார்த்து போவோமேன்னு தான் இதுக்கான வண்டியை விட்டு நாங்கள் குறுக்கால.
சரி சரி.
சரியோ?
ம் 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 ம்.
அப்போ வந்து பாதுகாப்பாக இருங்கோ, நாங்கள் வாரோம். சரியானே? அப்படி என்ன வெள்ளத்தில் தாண்டி மிதக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. இந்த உங்களுக்கு நியூஸ் ஒன்று தருவோம். இப்படி குடும்பமாக எல்லாரும் இப்படி நீரில் மூழ்கப்பட்டுட்டோம், வாங்கொண்டு வருவீல.
ஏன்டா அப்படி அதிர்ச்சியான சொல்லுவீங்க?
எதுக்கு சுனாமி வரப்போன்ற எச்சரிக்கையா இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் சாவு வரப்போது வந்து அவர் ரெண்டு இருக்கிற வாய்த்தாது.
அது அப்படி இல்லை, சாவு எங்களை சொல்லிக்கிட்டு வராது. ஆ, 6லேயும் சாவு தான், 100லேயும் சாவு.
அது சரி. எப்போ எப்போ
6 பேரோட போனாலும் சாகுறேன்டா அவன் செத்து தான் போவான். 100 பேரோட போகிறவனா இருந்தால் கூட அவன் சாகுறேன்டா செத்து தான் போவான்.
இவன் தான் என்ன விடுறான் இல்லை அங்கே போய் ஆண்டு சொல்லி இவன் வந்து அவனோட பிள்ளைய விட்டுட்டு வந்தான் அங்கே. சரியானே, அவன் லவ்வரை விட்டுட்டு வந்து போட்டு
ஆற
இந்த முகத்துக்கு யாரும் புள்ள எரிக்க மாட்டேன் சொல்றேன்.
நீ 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 போடா, நீ கல்லா, நீ எங்கேயாச்சும் வச்சிருப்ப போ.
இந்த முகத்துக்கு நாங்க இந்த முகத்துக்கு ஒரு புள்ளையும் செட் ஆகுது.
எங்கேயாச்சும் வச்சுட்டு
இல்லை அதெல்லாம் செட் ஆகும் போ.
நாம் உங்களோட ஏரியாவில் யாரும் உங்களை மாதிரி ஒரு பாட்டி வருவா, பாட்டி வரா இல்ல
பாட்டியெல்லாம் ஒன்று முறையா என்ன
அடே பாட்டி கடைசியா கடைசியா பாட்டியை கேட்குறான்.
பாட்டிட டேய் சொல்ல சொல்ல முதல்ல சொல்ல விடானே. பாட்டிட உதவியோட ஒரு நல்ல புள்ளைய பார்த்து செட் பண்ணி எடுக்க போறேன்னு சொல்ல வந்தேன்.
ஐயா அப்படி சொல்லலை சிவா, நீ சாச்சி கடைசியா
இல்ல ஓ ஓ கடைசியில
அது அது வாய் டங்கு ஸ்லிப் ஆயிட்டு
பாட்டியை தான் கூப்பிடுறான். இல்லை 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 இல்லை
சிரிக்கல கடைசியா பாட்டியில இறங்கிதான் பாட்டி என்ன பாத்தியில
பாருங்களேன்,
என்ன ஆள் இல்லாட்டி என்ன கடை அது உதவி
இவன் மூத்த பார்த்து சொல்லுங்க அப்போ எப்படிப்பட்ட ஆளுன்னு சும்மா இருங்களேன்.
எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லுங்க.
பரவாயில்ல, ஆளு குணமான ஆளாக இருக்கும், நல்லபடியா.
நல்ல கொடியன்.
ஆனால்
நான் காதுக்கு சொல்லித்தரேன் நல்ல இதை அதை பத்தி சொல்லுங்க.
நீ எனக்கு ஆளுக்க சொல்ல வேண்டாம், நீ என்ன கூட்டிகிட்டு போக இருக்கிறியே கடவுளே.
அவன் சொல்லுவான் வந்து எல்லாம் இங்கே பார்த்தீங்களா இப்போது மூசா பாரு கிட்டத்தட்ட இப்போ டைம் வந்து ஒரு 1 மணி அப்படி தான் இருக்கும் போல.
நீங்க இங்க கை
ம்,
ஆனால் அப்படியே ஃபுல்லாக அந்த எப்படி சொல்கிறது அந்த மாலை ஒரு 5:30 6 மணி இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன்.
அப்படிதான் இருக்கு.
நுவரேலியா சைட்டு போனா எப்படி இருக்குமா? அப்படி நீ அப்படி
அப்போ எப்படா போவோம்?
நிறையா போவோம் என்ன போ.
ஆ
நான் வந்து இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டுமே, இந்த தண்ணியெல்லாம் மத்தியெல்லாம் நார்மலாக ஆகட்டும்.
ம்
சரி, நார்மலான ஒரு நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன்.
ம்
சொல்லி அனுப்புகிறேன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போட்டு நாங்கள் வருவோம். நானும் ஆறு லண்டன் கூட்டுறது.
ம்
இவருக்கு ஒரு பேர் வச்சிருங்க அப்போ
வேணுக்கா வேணுக்கு
ஸ்டைலிஷா ஸ்டைலிஷா ஒரு இஷ்ல முட்டுற மாதிரி ஒரு பேர் உண்டு.
சல்மான்.
அதே அவனை
சல்மான் நீ அப்பா.
சொல்லுங்க, நாங்கள் வச்ச பேர் சல்மான் சொல்லுங்க.
வச்சிருக்காங்க என்னோட. நான் இல்லடா சல்மான் மாதிரி இருப்பேன் அந்த பேரை வச்சிருக்கானு.
ஆ சல்மானுண்டா.
ஆனா இதை பாக்குறாங்க ஏசுவானு சல்மான் கான் படியே தெரியுமா
ஆ
சரி வாட்டி உண்மையாக வந்து சந்தோஷம். நான் நினைச்சு வந்து நான் சம்டைம் வந்து வெள்ளம் வந்துட்டோம் என்ன நடந்தது ஏன்னா தான் நான் நேற்று வந்து கிஷோத்திரக்கு அடித்து பார்க்க சொன்னேன். அப்போ கிஷோர் சொன்னவன் நார்மலாக தண்ணி வந்திருக்கு, தண்ணி என்ன நார்மலாக அந்த தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குன்னு சொல்லி சொன்ன நீங்களா அப்புறம் நார்மலாக காத்திருக்கின்றீங்களா.
கிசோதாரி. ம்
இப்போ இன்றைக்கு ஓகே. அப்போ வந்து நாங்கள் வலிக்கிறோம். சரியோ, கவனமாக இருங்கோ. ஏது மண்டா கிஷோத்துக்கு அடிச்சு சொல்லுங்க, இல்லைண்டா லண்டனுக்கு அடிங்கோ.
லண்டன் அவன் எடுக்கவே மாட்டான்டா லண்டன்.
பார்த்தீங்களா ஏன்
அவன் ஏன் தெரியுமா இப்போ பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டான் எனக்கு.
ஆ
அது அது அவனை பெரிய தப்பாக கேட்கக்கூடாது நீ.
அவன் அடே இந்த லண்டனை பற்றி நீ தப்பாக கதைக்கிறதே.
லண்டனை நீங்க யாரை நெஞ்சது உங்களோட மனசை கொள்ளை அடிச்சிருக்காண்டா.
பார்த்தீங்களே
அப்ப எத்தனை பிள்ளைற மனசை கொள்ளை அடிச்சோம் சொல்லுங்க. அப்ப
எந்த மனதை அவன் கொள்ளையடிக்கல, அவன் மனதைத்தான் நான் என் பேரனாக அன்பான பிள்ளைன்னு எடுத்து வச்சிருக்கேன்,
நான் கொள்ளை அடிச்சு உண்மையா உண்மையா அது சரி. எங்களோட மனதை மட்டும் இல்லை, நிறைய பேர் மனதை கொள்ளை அடிச்சிக்க நீங்கள்.
கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறேன்.
பார்த்தீங்களா எப்படி அந்த கடைசி கட்டத்தில், கடைசி கட்டம் இல்லை, இதான் உங்களுக்கு ஆரம்ப கட்டம் என்ன.
ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பேரை
நம்ம நுரையிலே போகணும், உங்களோட கூட்டிட்டு ஒருக்கா போகணும், உங்களோட ஏரியா கொண்டு காட்டணும். ஆ
அதான் நான் இப்போ அதைத்தான் இப்போ இவன்ட லீவோட வெளிக்கிட்டா தான், இல்லாட்டி இவனுக்கு நேசரி தொடங்கினா ஒன்றும் செய்யலாது.
அப்போ கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு என்ன மாதிரி வந்தாங்களா போனாங்களா?
ஆறு
யாரு கல்யாணம்?
லண்டன்ல அண்ணராக்கள்.
ஓ, அவங்க பிரச்சனை எல்லாம் நல்லா இருக்கிறாங்க எல்லாரும் ஓகே.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை, தண்ணியில் மிதந்து கொண்டு இருக்காங்க எல்லாரும். போட்டில் தானே பயணம், ஒன்றுமே இல்லை, ஒன்றும் செய்யலை.
அவங்களோட வீடு தண்ணி இல்லையே.
எல்லா ஏரியாவும் வளர்ச்சி, இப்போ எங்களோட ஏரியா வளர்ச்சி தண்ணி.
ம்
அந்த கரை பிரதேசங்களில் இருந்த அந்த வீடுகள் எல்லாம் தாண்டிட்டாங்க அம்மா சொன்னவ.
ம்.
மற்றும்படி ஓரளவு இப்போ என்ன சொல்கிற தண்ணி அப்படியே நிற்க. இப்போ எடுத்தவன் ஒரு 2 அடி தானே தண்ணி வச்சிருக்கான்னு பேர்லாம் சொன்னான் லண்டன் சொன்னான்.
லண்டனா?
அப்போ நீங்கள் கவனமாக இருங்க வாட்டி, அப்படி எது பண்ணுறதுன்னா சொல்லுங்க. சரியா, நாங்கள் வலிக்கிறோட்டோ வரட்டோ வாரம் போய் தான்.
ம் ம்.
Love you, love you too.
I love you. இல்லை.
பாருங்க.
ஆ.
சரி ஓகே. டேய் அங்கே இங்கே ஓடி தெரியாது சரியோ, கவனமாக இருக்கணும். போய் ஒன் போக மாட்டேன் அந்த தண்ணி எல்லாம் வந்து இங்கே பாருங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக இதில் கொண்டு ஒன்றுமே இறக்கலைண்ணே. முதல்ல இதை முடிங்க பாப்போம் என்னன்னு சொல்லி ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா செய்யணும். அது ஃபுல்லாக அந்த இதில் போகிறோம். நீ அதுக்கிட்ட ஓமா இந்த ஓமா பார்த்தீங்களா கவனம்டா, அப்படியே தாண்டிடுவா, போகக்கூடாது. எரியோ அதே என்ன போவான்
அவன் ராத்திரி கிசு எடுத்து என்ன கேட்டான்? பாட்டிமா நெருப்பனை எங்கே வச்சிருக்கிறீங்க? அடே நெருப்பு காணோம் பாட்டின்னு.
வாழஞ்சே.
இங்கே வந்தா நான் அப்பா இங்கே வா.
ஆ என்ன என்ன இப்போ கண்ணை கம்புறான் டேய், போடாங்க சட்டை ஆட்டுவான் டேய். உன் கடுமாடுறா அவன் சும்மா கொண்டு இருக்க விட மாட்டான். என்னென்ன வாட்டி வச்சுக்கிறீர்கள் இவனு?
நான் என்னன்னு வச்சிருக்கேன்டா. சில நேரத்தில் அப்பா வந்தால் கொஞ்சம் அடங்கியிருப்பான். இப்போ அந்த வீட்டில் இருந்திருப்பானே காங்கலையா?
ஆ தெரியாது, வரக்குள்ளாம துள்ளி வந்தான்.
ம்.